ஒரு விளையாடிந்த உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல் அறுபத்தெட்டாவது போட்டியாக நேற்றைய தினத்தை பொறுத்தவரையில் சென்னை சூப்பர் கிங் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஆகிய இரு அணிகளுடன் போட்டி வாழ்வா சாவா என்ற அடிப்படையில் பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் இந்த போட்டி ஆரம்பமாகியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி பெற்று பெற்றிருந்த சென்னை சூப்பர் கிங்கை பொறுத்தவரை தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தேர்வு செய்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றாலே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இலகுவாக கிடைத்துவிடும் என்ற அடிப்படையிலும், பெங்களூர் அணியை பொறுத்தவரை இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற பதினெட்டு ஓட்டங்களுக்கு மேலாக சென்னை அணியை வீழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த போட்டி ஆரம்பமாகிறது. ஆகவே ஆரம்ப துடுப்பாட்டவராக விராட் கோலி மற்றும் டூப்ளெசஸ் ஆகிய இருவரும் முதலாவதாக துடுப்படுத்தாட வந்திருந்தார்கள். வந்த வேகத்திலே அதிரடி காட்டியிருந்த வேளையில் மூன்று ஓவர்கள் முப்பதுக்கு அதிகமான ஓட்டங்கள் பெறப்பட்ட நிலையில் மழை குறுக்கிட்ட காரணமாக போட்டி நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த வேளையில் மீண்டும் போட்டி ஆரம்பமான வேளையில் அதிரடியாக துடுப்படுத்தாட முனைந்த வேளையில் சுழற்பந்துக்கு சாதகமாக பந்து வீச்சு ஆடுகளம் மாறியிருந்தது. அதன் காரணமாக முதல் ஆறு பந்து ஓவர்களில் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை மாத்திரம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரால் பெறப்பட்டிருந்தது. என்றாலும் விராட் கோலி இருபத்தொன்பது பந்துகளில் நான்கு ஓட்டம் மூன்று, ஆறு ஓட்டங்கள் நான்கு அடங்களாக நாற்பத்தி ஏழு ஓட்டங்களில் ஆட்டமிழந்து அதிர அரைச்சதத்தை கடக்க முடியாமல் ஆட்டமிழந்திருந்தார். டூப்ளிசஸ் இருபத்தி ஒன்பது பந்துகளில் இருபத்தெட்டு ஓட்டங்களை மாத்திரம் முதலாவதாக பெற்றிருந்தார். இறுதி நேரத்தில் அதிரடி காட்டியிருந்த வேளையில் முப்பத்தொன்பது பந்துகளில் நான்கு ஓட்டம் மூன்று, ஆறு ஓட்டங்கள் மூன்று அடங்களாக ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழக்கும் போது ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை இறுதியாக பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். முதலாவது விக்கெட்டுக்காக இவர்களிடையிலே ஐம்பத்தி இரண்டு பந்துகளில் எழுபத்தெட்டு ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ரஜத் படிதார் மீண்டும் ஒரு அதிரடியான துடுப்பாட்டத்தினை காட்டியிருந்தார். இருபத்தி மூன்று பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு, ஆறு ஓட்டங்கள் நான்கு அடங்களாக நாற்பத்தோரு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். கேமரன் கிரீன் பதினேழு பந்துகளில் ஆட்டம் இழக்காது நான்கு ஓட்டங்கள் மூன்று, ஆறு ஓட்டங்கள் மூன்று அடங்களாக முப்பத்தெட்டு ஓட்டங்களும் ஆட்டம் இழக்காது இருந்த வேளையில் மூன்றாவது விக்கெட்டுக்காக இவர்களிடையே இருபத்தெட்டு பந்துகளில் பெருமதி வாய்ந்த எழுபத்தோரு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது. தினேஷ் கார்த்திக் வந்தவுடன் ஆறு பந்துகள் எதிர்கொண்டு நான்கு ஓட்டம் ஒன்று, ஆறு ஓட்டம் ஒன்று அடங்களாக அதிரடி ஓட் அதிரடியாக பதினான்கு ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்து வெளியேறிந்தார். மேக்ஸ்வெல் ஐந்து பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு, ஆறு ஓட்டம் மூன்று அடங்களாக ஆட்டம் இழக்காத பதினாறு ஓட்டங்கள் பெற நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி இருநூற்றி பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது. இந்த ஓட்ட எண்ணிக்கையால் சிறப்பான ஒரு ஓட்ட எண்ணிக்கையாகவும் கருதப்பட்டிருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டுமென்றால், இந்த போட்டியில் அலா பிளே ஆஃப் சுற்றுக்கு தெரிவாக்க வேண்டுமென்றால் இருபது ஓவர்களில் இருநூற்று ஒரு ஓட்டங்களை மாத்திரம் பெற பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த போட்டியில் தோல்வியடைந்தாலும் இருநூற்று ஒரு ஓட்டங்களை கடக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், ராயல் சேலஞ்சர்ஸ் அணி அணியை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் பதினெட்டு ஓட்டங்களுக்கு மேலாக சென்னை சூப்பர் அணியை தோற்கடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த போட்டி ஆரம்பமாகிறது. பந்து வீச்சை பொறுத்தவரையில் சர்துல் தாக்கூர் இரண்டு விக்கெட்டுகள், துஷார் தேஷ்பாண்டே மற்றும் ஷர்ட்னர் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகிய சென்னை அணியை பொறுத்தவரையில் இருநூற்று ஒன்று ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் ருத்ராஜ் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்ததார். டெரல் மிச்சல் நான்கு ஓட்டங்கள், சிவம் துபே ஏழு ஓட்டங்கள் என ஆட்டம் இழக்க ஒரு முனையில் ரச்சின் ரவீந்திரா ஆட்டம் இழக்காது சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருந்த வழக்கில் துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழந்திருந்தார். முப்பத்தி ஏழு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஐந்து, ஆறு ஓட்டங்கள் மூன்று அடங்கலாக அறுபத்தொரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இந்த ஆட்டம் இழப்பு ஒரு திருப்புமுனையாக மாறியிருந்தது. அஜிங்க்யா ரஹானே இருபத்தி ரெண்டு பந்துகளில் நான்கு ஓட்டம் மூன்று, ஆறு ஓட்டம் ஒன்று அடங்கலாக ஓரளவுக்கு முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்த வேளையில் மிச்சல் சேட்னர் ஒரு மூன்று ஓட்டங்களை பெறப்பட்ட நிலையில் சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தினை மேற்கொண்டிருந்தார். என்றாலும் டூப்ளேசஸ் அப்பாரமான பிடியெடுப்பு மூலம் அந்த ஆட்டம் இழப்பு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதன் கூட அதன் பின்னதாக அவர் ஆட்டம் இழந்து வெளியேற இறுதி ஏழு பந்துகளில் இருபத்தி மூன்று ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் இறுதி பந்தில் ஜடேஜா ஆறு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆகவே இறுதி ஆறு பந்துகளில் பதினேழு ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் முதலாவது பந்தை எதிர்கொண்ட தோனி முதலாவது பந்திலே ஆறு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆகவே இறுதி ஐந்து பந்துகள் பதினோரு ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் மீண்டும் தோனி மீண்டும் ஆறு ஓட்டத்தை பெற முயன்ற வேளையில் அது பிடியெடுப்பு பெறப்பட்டிருந்தது. ஆகவே தோனி ஆட்டம் இழந்திருந்தால் மொத்தமாக பதிமூன்று பந்துகளில் நான்கு ஓட்டம் மூன்று, ஆறு ஓட்டம் ஒன்று அடங்கலாக இருபத்தைந்து ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். ஆகவே தோனி ஆட்டம் இழக்கும் போது மொத்தமாக நான்கு பந்துகளில் பதினோரு ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் சர்துல் தாக்கூர் வந்த வேளையில் நான்காவது பந்தில் எந்த விதமான ஓட்டங்களும் பெறாதவாறு ஐந்தாவது மீண்டும் மூன்று பந்துகள் பதினோரு ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் ஒரு ஓட்டம் மாத்திரம் விக்கெட்டுக்கடையில் சர்துல் தாக்கூரா பெறப்பட்டது. ஆகவே இறுதி இரண்டு பந்துகளில் மொத்தமாக பத்து ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் ஜடேஜாவால் அந்த இரண்டு பந்துக்கும் எந்த விதமான ஓட்டங்கள் பெறாதவாறு பந்தை வீசியிருந்தார் தாஸ்தயால். ஆகவே இந்த போட்டியில் மொத்தமாக நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்று தொண்ணூத்தோரு ஓட்டங்களை மாத்திரம் பெற்றிருந்தார்கள் சென்னை சூப்பர் கிங். ஆகவே இந்த போட்டியில் இருபத்தி ஏழு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதி வரை இந்த போட்டியில் வெற்றி பெற முயற்சி செய்திருந்த ஜடேஜா இருபத்தி ரெண்டு பந்துகளில் மூன்று நான்கு ஓட்டங்கள், ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சை பொறுத்தவரை யாஸ் தயால் இரண்டு விக்கெட்டுகளையும் மற்றும் முகமது சிராஜ், கிளென் மேக்ஸ்வெல் மற்றும் லாக்கி பெர்குசன், கேமரன் கிரீன் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பதினான்கு போட்டிகளில் பங்கேற்று ஏழு போட்டிகள் வெற்றி, ஏழு போட்டிகள் தோல்வி அடங்கலாக பதினான்கு புள்ளிகளோடு இப்பொழுது தசம அடிப்படையில் நான்காம் இடத்திற்கு முன்னேறியிருக்கிறது. பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறது. ஆகவே கடைசியாக நடந்த ஆறு போட்டிகளில் பெங்களூர் சேலஞ்சர்ஸ் அணியினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே சென்னை சூப்பர் கிங் மொத்தமாக பதினான்கு போட்டிகளில் பங்கேற்று ஏழு போட்டிகள் வெற்றி, ஏழு போட்டிகள் தோல்வி அடங்கலாக பதினான்கு புள்ளிகளோடு தசம அடிப்படையில் ஐந்தாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை இழந்திருக்கிறது. ஆக இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்ட பேபியூ டிப்ளசஸ் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.